வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான பொடி ரெசிபி தான். ஸோ நம்ம செய்ய போகிறது வந்து கொப்பரைக்காய், அதாவது கொப்பரை தேங்காய் வச்சு சூப்பரான ஒரு பொடி வந்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ இது வந்து இட்லி தோசை அப்புறமா ஒயிட் ரைஸில் கூட போட்டு நம்ம வந்து நல்லா சாதத்தில் சுட சாதத்தில் நல்லா நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது செய்யறதுக்கு தேவையான பொருளும் செய்முறை என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு முழு கொப்பரையை எடுத்துருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஒரு கிரேட்டர், பெரிய பல் கிரேட்டரில் போட்டு கிரேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து கத்தியில் வச்சு சில்லு சில்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணிட்டு நம்ம அடுத்தது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொப்பரையை வந்து நான் வந்து சில்லு சில்லாக கட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் திருவி கூட எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஒரு ட்ரையான பேனில் போட்டு கடாயில் போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து ஸ்லைட்டாக வந்து அதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சாப்பாட்டில் கொப்பரையிலேருந்து நல்லா ஒரு அரோமா வரும், நல்லா ஒரு வாசனை வரும். நல்லா அப்போ தான் நல்லா சூப்பராக கம கமன்னு இருக்கும் நம்ம பொடி. இப்போ பாருங்கள், கொப்பரை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு அப்படியே ஆற விட்டுறலாம். இப்போ வந்து அதே கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அதை இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலைன்னா இது கூடயே சேர்த்து வறுத்துக்கலாம். ஸோ இது ஏற்கனவே வறுத்ததுனால நான் வந்து லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதுவும் வந்து ஆட் பண்ணிட்டு ஸ்லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஃப்ரை பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் வந்து நல்லா ஆறட்டும்னு நம்ம வந்து விட்டுடலாம். அடுத்ததாக வந்து அதே கடாயில் வந்து ஜஸ்ட் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ அந்த எண்ணெய் ஸோ அந்த எண்ணெயில் வந்து ஒரு நாலு பெரிய பல் பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டு வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ உப்பு டேஸ்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்து காரத்துக்கு வந்து வரமிளகா. ஸோ நான் இதில் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு கொப்பரை தேங்காய்க்கு ஒரு பதினஞ்சு வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இதெல்லாமே வந்து நம்ம லைட்டாக வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வரமிளகாவும் வந்து நல்லா வறுபட்டாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா வந்து ஆற விட்டுடலாம். ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகா, பூண்டு, அப்புறமா உப்பு சேர்த்தாச்சு. ஸோ அது கூட வந்து கொஞ்சமாக வந்து நம்ம இந்த கொப்பரை, அப்புறம் இந்த நம்ம வ வறுத்து வச்சுருக்க பருப்பு அதெல்லாம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது சின்ன மிக்சி ஜார்னால ஃபஸ்ட்டு இது ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிளகா இதெல்லாம் வந்து நல்லா அறுபட்டுருச்சு. ஸோ இது கூட வந்து நம்ம கொப்பரை, இப்போ வறுத்து வச்சுருக்க பருப்புலாம் சேர்த்து இது நல்லாவே வந்து திருப்பி வந்து நல்லா மீதி இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிட்டு அதுவும் வந்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொப்பரை பருப்பு அப்புறம் வேர்க்கடலை இதெல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. சூப்பரான நம்ம வந்து கொப்பரை பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா இட்லிக்கு, தோசைக்கு, அப்புறம் சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டாலும் நல்லா அருமையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான பொடி ரெசிபி இது. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் ஆரஞ்சு கேண்டி கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.